Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, தெய்வத்துக்கு கடன் கொடுக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, சில இடங்கள்ல சில வாசகங்கள்லாம் பார்த்தேன். எனக்கு வா சில ஹோட்டல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, வாடிக்கையாளர்கள் எங்கள் தெய்வம் மாதிரி, தெய்வத்திற்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு நாங்கள் இல்லை என்று சொல்லி சில வாசகங்கள்லாம் பார்க்க முடிகிறது. அது வியாபாரம், வியாபார கொள்கை, அதிலிருந்து சில விஷயங்களில் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அருமையானவர்களே, ஆனால் வேதாகமம் நமக்கு அதை குறித்து என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுக்கிறாராம். அருமையானவர்களே, நாம் தசமபாகம், காணிக்கை, பொருத்தனை இவைகளெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கிறோம். இது தவறதே இல்லை. அப்படியே தவறுனாலும் அதை விடவும் மாட்டாங்க. ஏன்னா எப்படி மாசத்துக்கு ஒரு தடவை ச சில சபைகள்லாம் தொடர்ச்சியாக அதை பேசப்படுகிறதுனாலும் நினைவூட்டப்படுகிறதுனாலையும் அதில் நம்ம ரொம்பவே கவனமா இருப்போம். இல்லை அதில் ஏதாவது செய்யாதனால நமக்கு ஏதோ பழி வந்துருச்சோ, ஆபத்து வந்துருச்சோ, கர்த்தருக்குரியதை நான் கொடுக்கலைங்க, அதனால தான் எனக்கு இந்த இது வந்துட்டு இந்த மாதம் கொஞ்சம் தசமபாகம் லேட்டாக கொடுத்துட்டேன், அதனால அப்படி ஆகி போச்சு, இப்படி எல்லாம் நினைப்பவர்கள் உண்டு. கர்த்தருக்கானவைகளை கொடுக்கிறதில் நாம் தயங்குகிற பொழுது சில நேரங்களில் நமக்கு அது ஆபத்தை தருகிறது, அது ஆசீர்வாத குலைச்சலை தருகிறது என்று நாம் நம்புகிறோம். இவ்விதத்திற்கு மேலாக ஆண்டவர் சொல்லுகிறார், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று அந்த வேத வார்த்தை சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தெய்வத்திற்கு நம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்டது ஒன்று உண்டென்று நாம் நம்புவோமானால் அது ஏழைகளுக்கு இறங்குகிறதாக இருக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாழுகிற காலத்திலும் அப்படி சொன்னார். நான் வியாதியாய் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் உணவு இல்லாமல் இருந்தேன், எனக்கு உணவு தந்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் தந்தீர்கள் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட மாத்திரத்தில் அங்க இருக்கிறவர்களாம் உம்மை நாங்கள் எப்படி அப்போது அப்படி கண்டோம் என்று கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், இந்த சிறியரில் நீங்கள் யாராருக்கு அப்படி செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றார். அருமையானவர்களே, கர்த்தருக்காக வரிஞ்சு கட்டிக்கொண்டு பேசக்கூடியவர்கள் என்று இருக்கிறார் இருக்கிறார்கள். கர்த்தருக்காக நாங்கள் ஊழியத்தை செய்கிறோம், கர்த்தருக்காக நாங்கள் தசமபாகங்களை கொடுக்கிறோம், கர்த்தருக்காக நாங்கள் காணிக்கை தருகிறோம் என்று பெரும்பான்மையானவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் ஏழைக்கு இறங்குகிறதில் அன்றாட வாழ்வில், மாத கணக்குகளில், வருட கணக்குகளில் உங்களுடைய கணக்கு தேவனிடத்தில் எவ்வளவு இருக்கிறது என்று என்றைக்காவது நீங்கள் யோசித்ததுண்டா? என்றைக்காவது நீங்கள் நிதானித்ததுண்டா? உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பொருளாதாரத்தையும் தேவன் தந்திருப்பாரானால் அது மேட்டிலிருந்து ஏழைக்கு எளியவர்களுக்கு கடந்து போகிறதான வாய்ப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இயற்கையினுடைய அமைப்பே என்ன? மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடக்கூடியது. பெரும்பான்மையான நதிகள் எங்க என்ன செய்கிறது என்று சொன்னால் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கிறது. ஏன்? மேட்டிலிருந்து தாழ்வான பகுதியை நோக்கி போகிறது. இந்த ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் அழகும் எதற்காக என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை விட நம்மை விட நம் நிலைகள் பாடுகளை விட குறைந்த நிலைகளில் இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணுவீர்களானால் அவர்கள் மேல் கரிசனையாக, அவர்கள் மேல் அக்கறையாக, அவர்களுடைய நலன்களை இயலாமைகளை நீங்கள் தீர்க்கிறதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் தெய்வீகத்தின் பால் செய்வீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் கர்த்தருக்கு கடன் கொடுத்த ஒரு நபர். நிச்சயமாகவே இந்த கடனை அவர் திருப்பி உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் அவர் திருப்பி கொடுத்து விடுவேன் என்கிறார். நித்தியத்திலும் நீங்கள் சந்திக்கிற போது, ஏழைக்கு இறங்கின நபராக நீங்கள் இருக்கிற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாத நன்மைகள் வரும். அநேக சபைகளுக்கு, இடங்களுக்கு அப்படி என்று இப்படி என்றெல்லாம் செய்வது ஆசீர்வாதம். ஆனால் அதெல்லாம் இந்த உலகத்திலே கணக்கு தீர்க்கப்படுகிறது. அதுக்கான பலனை நீங்கள் அனுபவித்து விடுகிறீர்கள். ஆனால் திருப்பி தர முடியாத ஏழை நிலைகள் இருக்கிறவர்களை நிதானித்து நினைத்து உங்களால் முடிந்ததை செய்து பாருங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் தெய்வத்திற்கு நான் நன்மை செய்தோம் என்கிற மனநிறைவு இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோட கூட இணைந்திருங்கள். மீண்டும் நாம் அடுத்த பதில் சந்திப்போம். Thank you. God bless you.